அன்பார்ந்த தமிழகமே, இன்று நான் பேசுவது கோபத்தின் உச்சியில் இருந்து. என் நரம்புகள் முறுக்கேறி உள்ளன. இந்த கொடுமையை கேள்விப்பட்டும் அமைதியாக இருக்கும் ஒவ்வொருவரின் முகத்திலும் என் வார்த்தைகள் அறையட்டும். கோவையில் நம் வீட்டு பிள்ளைக்கு, நம் சகோதரிக்கு நடந்தது என்ன? கூட்டு பலாத்காரம். இது செய்தி அல்ல, இது நம் தேசத்தின் மானத்தை கிழித்து வீசிய கேவலம். அந்த மாணவி சாகும் வரை மறக்க முடியாத வலியுடன் அவள் துடிக்கிறாள். அவள் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் நம்மை ஆளும் அதிகார அமைப்புகளின் அலட்சியத்தின் மீது கொட்டப்படும் ஆசிட். யார் பொறுப்பு? யாருடைய தவறு? இனி தட்டி கழிக்க முடியாது. இந்த கொடூரம் நடந்த இடத்தின் அருகே மதுக்கடை இருந்தது. இது ஒரு நிர்வாக பிழையல்ல, இது தெரிந்தே செய்யும் பாவம். மக்களை காக்க வேண்டியவர்கள் தங்கள் கஜானாவை நிரப்ப இளைஞர்களின் அறிவையும் விவேகத்தையும் சிதைக்கும், அதாவது மதுவை விற்கிறார்கள். போதையில் மனிதன் மிருகமாக மாறுகிறான். இந்த குற்றத்திற்கு மூலதனம் போட்டது யார்? இந்த விஷத்தை விநியோகம் செய்யும் அமைப்புகளே, உங்கள் லாபம் எரிந்து போகட்டும். உங்கள் வருமானத்துக்காக எங்கள் பெண்களின் மானத்தை விலை பேசுகிறீர்களா? இந்த கொடுமைக்கு நீங்கள் தான் முதல் பொறுப்பாளி. உன் கையில் தான் ரத்தம் படிந்திருக்கிறது. இந்த லாப வெறியை எதிர்த்து Naam Tamilar Katchi போ நடத்திய போராட்டம் நீதியின் நெருப்பு. மானத்தை காக்க ஒரு மக்கள் இயக்கம் வீதிக்கு வர வேண்டிய அவலத்தை இந்த நிர்வாகம் வெட்கமின்றி பார்க்கிறது. இந்த கொடுமையை செய்தவர்கள் யார்? ஏற்கனவே கொலை, கொள்ளை என்று சட்டத்தின் பிடியில் இருந்து நழுவி திரிந்த ஆபத்தான நயவஞ்சகர்கள். இவ்வளவு கொடியவர்கள் ஏன் இன்னும் சுதந்திரமாக வெளியே நடமாடினார்கள்? அவர்களை சிறையில் பூட்டி வைத்திருக்க வேண்டிய அமைப்புகள் என்ன செய்து கொண்டிருந்தன? சட்டத்தின் சங்கிலி பலவீனமாகி குற்றவாளிகளை தப்பவிட்டது யார்? உங்கள் சட்டத்தின் பலவீனம், வழக்குகளின் தாமதம், இதுதான் அந்த மிருகங்களுக்கு மீண்டும் குற்றம் செய்யும் தைரியத்தை கொடுத்தது. சட்ட அமலாக்க அமைப்புகளே, உங்கள் மெத்தன போக்கினால் ஒரு இளமையின் வாழ்வு பலியாகி இருக்கிறது. மாணவியின் வாழ்க்கை சிதைந்த பிறகு குற்றவாளிகளை சுட்டுப்பிடிக்கும் நாடகம் எதற்கு? முன்பே தடுக்கும் திராணி இல்லையா? உங்கள் கையாலாகாதனத்தை இந்த துப்பாக்கி சூடு காட்டுகிறது. அந்த மாணவிக்கு நீதி கோருவதோடு இந்த கொடுமைக்கு யார் பொறுப்பு என்று நாம் அடித்து சொல்லியே ஆக வேண்டும். லாபத்துக்காக விஷத்தை விநியோகிக்கும் அமைப்பு நீதான் பொறுப்பு. சட்டத்தை இறுக்கி பிடிக்க தவறிய நிர்வாகம் நீதான் பொறுப்பு. பெண்களின் கண்ணியத்தை காக்க தவறிய அதிகாரம் நீதான் முழு பொறுப்பு. இனி மௌனம் சாதிக்க முடியாது. லாப வெறி அடங்கட்டும், நீதி நிலைநாட்டப்படட்டும்.